டிஎன்டி மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் சீர்மரபினர் அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கும் டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சீர்மரபினர் சமுதாயத்திற்கு டிஎன்டி ஒற்றை சாதிச் சான்றிதழ் வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் டிஎன்டி மக்களுக்கு ஒரே சான்றிதழ் வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியில் கூறிய முதலமைச்சர் இதுவரை வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கப் போவதாக கூறியபோது மீண்டும் ஒற்றை சான்றிதழ் வழங்கப்படும் என கூறிய நிலையில் தற்போது வரை அது செயல்படுத்தப்படாததால் சமுதாய மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். டிஎன்டி ஒற்றை சாதிச் சான்றிதழ் வழங்குவதற்காக ஏமாற்றி தங்கள் சமுதாய மக்களின் வாக்குகளை பெற்று திமுகவிற்கு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க கூடாது என கோவிலில் எங்கள் சமுதாய மக்களிடம் சத்தியம் வாங்குவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். ஒற்றை சாதிச் சான்றிதழ் வழங்குவதாக கூறி ஏமாற்றிய திமுகவிற்கு எதிராக சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்வோம் என்று தெரிவித்தனர்.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த டிஎன்டி மக்களுக்கு வந்து ஒரே சாதி சான்றிதழ் நான் வழங்குறேன் அப்படின்னு சொன்னார். நாங்கள் எல்லா பேருமே வந்து வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வந்து எங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் எல்லா பேரையும் வச்சு நாங்கள் சத்தியம் பண்ணுவோம், திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்லி. நாங்கள் கண்டிப்பாக திமுகவுக்கு வாக்களிக்காதீங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் எங்கள் மக்கள் இருக்க மக்கள் இடத்துல பூரா நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவோம். நாங்கள்.
சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தா பிறந்த நாள் விழா மணிமண்டபத்தில் சகஜானந்தா சிலைக்கு திருமாவளவன் எம்பி, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தாவிற்கு மணி மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இன்று சுவாமி சகஜானந்தா பிறந்த நாளை முன்னிட்டு சிதம்பரத்தில் அவருக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிதம்பரம் ஓமக்குளத்தில் உள்ள நந்தனார் மடத்தில் சுவாமி சகஜானந்தாவின் சமாதி உள்ளது. இங்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சுவாமி சகஜானந்தாவின் சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அங்குள்ள சுவாமி சகஜானந்தா சிலைக்கு மாலை அணிவித்தார். இதையடுத்து சிதம்பரத்தில் உள்ள சுவாமி சகஜானந்தா மணி மண்டபத்தில் அரசு சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி சகஜானந்தா மணி மண்டபம் முன்பு எம்பி தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட அலங்கார வளைவை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் திறந்து வைத்தார். தொடர்ந்து வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் ஆகியோர் இணைந்து சுவாமி சகஜானந்தா மணி மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வங்கிகளுக்கு மாதத்தின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டு வருகிறது.
வாரத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று இன்று நாடு தழுவிய அளவில் வங்கி ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி முழுவதும் வங்கி ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து யூகோ வங்கி முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஸ்டேட் பேங்க், பஞ்சாப் நேஷனல் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் கனரா வங்கி உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை வங்கிகளின் கிளைகளில் பணியாற்றும் ஊழியர்கள் பங்கேற்கின்றனர். தேசிய அளவில் எட்டு லட்சம் ஊழியர்களும் புதுச்சேரி அளவில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஊழியர்களும் போராட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர். இருப்பினும் H D F C, I C I C I, Axis போன்ற தனியார் வங்கி ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. எனவே தனியார் வங்கி சேவைகள் வழக்கம் போல் இயங்குகிறது.
இதில் எங்களோட நோக்கம் வந்து பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பண்ணணுன்றது தான் எங்கள் நோக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலை வந்து எங்களால் கொண்டு வரதுக்கு க கட்டாயப்படுத்திட்டோம் பண்ணிட்டாங்க அரசாங்கம். ஸோ இது வந்து இந்த ஸ்ட்ரைக் ஐந்து நாள் வேலையை வந்து கொடுக்கணுன்றதுக்கோசரம் தான் இந்த ஸ்ட்ரைக் நாங்கள் இன்றைக்கி பண்ணுறோம் சார்.
தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைந்த வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் தஞ்சை பாரத ஸ்டேட் வங்கி பிரதான கிளை முன்பு ஒருநாள் வேலைநிறுத்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு பனிரெண்டாவது இருதரப்பு ஒப்பந்தம் மற்றும் ஒன்பதாவது கூட்டுக்குறிப்பில் வாரம் ஐந்து நாட்கள் வேலைமுறை ஒப்பந்தத்தை மத்திய அரசு அமல்படுத்த வேண்டும் என கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஸ்டேட் வங்கி ஊழியர்கள் சங்க உதவி பொதுச் செயலாளர் விஜயராஜன், தஞ்சை மாவட்ட அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தை சேர்ந்த அன்பழகன், தேசிய வங்கி ஊழியர்கள் கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர் வினோத் உள்ளிட்ட வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள், அதிகாரிகள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
டிஎஃப்எஸ்க்கு அனுப்பி நாங்கள் வந்து ஒப்புதல் வாங்கி தரோம்னு சொல்லிட்டதுனால தான் நம்ம வந்து கடந்த வருஷமே மார்ச் மாதம் நம்ம வந்து அந்த வேலை நிறுத்தத்தை வந்து விட்டு கொடுத்தோம் நம்ம வந்து. பட் இன்னமும் ரெண்டு வருஷம் ஆகி நடக்கவே இல்லை. அதனால திருப்பி நாங்கள் வேலை நிறுத்தத்துக்கு போயிருக்கோம் நம்ம வந்து.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ச. ராமதாசு கருத்து. தமிழ்நாட்டில் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மின் கட்டணம் வசூலிக்கும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனால் மின் கட்டணத்தை நிர்ணயிப்பதிலும் வசூலிப்பதிலும் நடைமுறை யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாடு அரசு கடைபிடித்து வரும் அணுகுமுறையால் நடுத்தர மக்கள் அதிக மின் கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதுடன் பொருளாதார நெருக்கடிக்கும் ஆளாக வேண்டியிருக்கிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மின் கட்டணத்தை மாதந்தோறும் வசூலிக்கும் முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் வலியுறுத்தி அறிக்கை வெளியிட்டேன். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் அப்போதைய மின்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு செய்தியாளர்களிடம் பேசிய போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் அனைத்து வீடுகள் வணிக பயன்பாட்டிற்கான மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக ஒன்பது மாவட்டங்களில் உள்ள எண்பது லட்சம் இணைப்புகளுக்கு பொருத்துவதற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் மென்பொருள் மூலம் இயக்க உள்ளது.
இதன் மூலம் மின்சார திருட்டை தடுத்தல், துல்லியமாக மின்சாரத்தை கணக்கிடுதல், மின்சார பயன்பாட்டை ஒரே இடத்திலிருந்து கணக்கிடுதல் போன்றவற்றை ஸ்மார்ட் மீட்டர் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளாக பட்டியலிடுகின்றனர் என்றார். ஆனால் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மின்துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் கூறியது, ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதற்கான டெண்டர் விடப்பட்டுள்ளது, விரைவில் அவை பொருத்தப்படும். ஸ்மார்ட் மீட்டர் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிட்டு வசூலிக்கும் முறை அமல்படுத்தப்படும் என்றார். கடந்த ஆண்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த டெண்டர் விடப்பட்டது என்றார். டிசம்பர் மாதம் அமைச்சர் சிவசங்கர் இதையே முன்மொழிந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையின் இருநூற்று இருபத்து ஓராவது வாக்குறுதியில் இரண்டு மாதங்களுக்கு ஆயிரம் யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்துவோர் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வரையில் பயன்பெறுவர் என்று தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகால ஆட்சியில் தற்போது சென்னையில் ஒரு பகுதியில் மட்டும் சோதனை அடிப்படையில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்த மேலும் இரண்டு ஆண்டு காலம் தேவைப்படும் என்றும் அதன்பின் மாதா மாதம் மின் கணக்கீடு செய்ய அரசு முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாக மின் வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் கோடைக்காலமான மே மாதம் நடைபெற வாய்ப்புள்ளது. அப்பொழுது மின்சாரத்தை அதிக அளவு பயன்படுத்துவர். இதனால் ஏற்படும் மின் கட்டண சுமையை ஏற்கும் அனைத்து தரப்பு மக்களும் தங்களின் கோபத்தை வாக்களிப்பதில் காண்பிப்பர் என்றார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்கள், ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் இன்று முதல் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்தனர். அதன்படி ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஊழியர்களுக்கு பதினைந்து மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள மாத ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு எட்டாண்டுகளாக வழங்கப்படாத ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும் எனவும், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் என் எம் ஆர் தொகுப்பூதியர் மற்றும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை துவக்கியுள்ளனர். கல்லூரி நிர்வாகம் தமிழக அரசும் உடனடியாக பேராசிரியர்கள், ஊழியர்கள், ஓய்வூதியர்களின் வேண்டுகோளை ஏற்று நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்வதாகவும் தெரிவித்தனர். பேராசிரியர்கள், ஊழியர்கள் போராட்டம் துவங்கிய நிலையில் மாணவர்களின் கல்வி கேள்விக்குறியாகும் வகையில் அமைந்துள்ளது. எனவே உயர்கல்வித்துறை அதிகாரிகள் அமைச்சர் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது மாணவர்களின் கருத்தாக உள்ளது.
படாத அவல நிலைக்கு ஏற்படுத்துறாரு. அதனால அரசு, தமிழக அரசு தயவு செஞ்சு இந்த கன்சால்டேட் பே என்எம்ஆரையும் இந்த ஓய்வூதியர் திட்ட பிரச்சனையும் உடனடியாக தீர்க்கலன்னா இந்த கூட்டு நடவடிக்கை குழு இன்னும் பெரிய கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தோக்கி நிறுத்தி தீர்த்து வைக்குமாறு தமிழக முதல்வர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கியின் முன்பாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் கூட்டமைப்பின் சார்பில் பாரத ஸ்டேட் வங்கி சங்கர்ராம் எஸ்பிஐ வங்கி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஊழியர்களும் கலந்து கொண்டு வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வேலையை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வங்கிகள் மூடப்பட்டு ஆட்கள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் வங்கி பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தணுங்கிறது எங்களோட நோக்கம் அல்ல. பட் மேற்கொண்டு இதனோட இம்பாக்ட புரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட் கொடுக்கலன்னா நாங்க காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடுவோங்கிறது எங்களுடைய தலைமை வந்து முடிவெடுப்பாங்க. அதுக்கு நாங்க வந்து கட்டுப்படுவோம். ஸோ ஃபைவ் டே பேங்கிங் வர வரைக்கும் நாங்க போராடுவோம். இப்படிக்கு யூஎஃபியூ மயிலாடுதுறை.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பம் சுரங்கம் இரண்டு நுழைவாயிலின் எதிரே விவசாயிகள் விவசாய தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என்எல்சி இந்தியா நிறுவனம் சுரங்கம் இரண்டு விரிவாக்கப் பணிக்காக கம்மாபுரம், சாத்தப்பாடி, கோபாலபுரம், ஊவாதனூர், வளையமாதேவி, மதுவானமேடு, முத்துகிருஷ்ணாபுரம், இந்திரா நகர், மாற்றுக்குடியிருப்பு, கோட்டகம், கவுக்குடி, கங்கை கொண்டான் ஆகிய பகுதிகளில் விவசாய நிலங்கள் மற்றும் வீட்டு மனைகளை கையகப்படுத்தியது. கடந்த இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை வீடு, நிலம், மனை மற்றும் விவசாய நிலங்களை கையகப்படுத்திய என்எல்சி நிர்வாகம் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே நிவாரணத்தை முழுமையாக வழங்கியுள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாகுபாடு இன்றி நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் விவசாய தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது வாய்க்கால், மண்மேடு என வகைப்படுத்தாமல் உடனே நிவாரணம் வழங்கிடு, பத்து கிராமம் போராட்டம், ஆனால் ஆறு கிராமத்திற்கு மட்டுமே நிவாரணம், விவசாயிகளை பிரித்தாலும் சூழ்ச்சியை மேற்கொள்ளாதே உள்ளிட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.